பாரத் மாதா கே. கடல் என திரண்டிருக்கும் இந்த மாபெரும் மாநாட்டிற்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநிலத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற என் தாமரை சொந்தங்களை அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி இதற்கு முன்பாக அணிகளுடைய மாநாடுகளை நடத்தி இருக்கின்றோம், பிரிவுகளுடைய மாநாடுகளை தனித்தனியாக நடத்தி இருக்கின்றோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய வரலாற்றில் முதல் முறையாக அனைத்து பிரிவுகளுடைய மாநாட்டையும் ஒருங்கிணைந்து நடத்திய சரித்திரம் இப்போது நீங்கள் நிகழ்த்தி இருக்கின்றீர்கள். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தினுடைய தலையெழுத்தை எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றே தீர வேண்டும். தமிழகத்தினுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழர் நன்றாக வாழ வேண்டும் என்று சொன்னால் 2026 தேர்தல் ஒவ்வொரு தமிழனுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்திருக்கின்றது. 1967ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாத பொய்கள் எல்லாம் எடுத்துச் சொல்லி முதல் முறையாக ஆட்சிக்கு வந்தார்கள். அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு, அதற்கு அடுத்த ஆண்டு 2027, 67இலே ஆட்சிக்கு வந்தவர்கள் 27ஆம் ஆண்டு மணி விழாவை கொண்டாட வேண்டும் என்று கற்பனையில் இருந்து கொண்டிருப்பார்கள். என் அன்பு பெரியவர்களே, வருகின்ற தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம் மணி விழா கொண்டாடக்கூடிய ஒரு தேர்தலாக அமைந்துவிடக் கூடாது. மணியடித்து அனுப்பக்கூடிய ஒரு தேர்தலாக அமைக்கக்கூடிய ஒரு பொறுப்பினை நாம் அத்தனை பேரும் ஏற்றெடுப்போம். நம் கண் முன்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீழ்த்தி தமிழர்கள் தலைநிமிரக்கூடிய வகையிலே செய்துவிட்டோம் என்கின்ற பெருமை பெறும் என்று கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.